Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம்.
என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, தனியார் இடத்தில் அல்லது ஒரு தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் இருக்கக்கூடிய மின் கம்பங்கள், அதாவது இபி லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மின் கம்பங்களை அகற்றும் போது அதற்கான பணத்தை யார் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்காக கவர்மெண்ட்டில் நடந்த ஒரு பெரிய ஆர்குமெண்ட் நடந்தது. ஐ மீன் ஒரு வழக்காகவே அது நடந்தது. அது எந்த இடத்துல நடந்துச்சு, அதனோட தன்மை என்ன அப்படிங்கிறத முழுசாக பார்த்துட்டு அதனோட முடிவுரை என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இருக்குது. அந்த இடத்துல தான் இது நகருது, இந்த கேஸானது நடக்குது. இது எந்த கோர்ட்லேயும் நடக்கலை. பட் இதுக்கு கோர்ட்டுக்கு ஈக்குவலான பவரும் இருக்குது. இதுக்கு ஒரு மின் குறை தீர்ப்பாளர் இருப்பார். அந்த திரு நா கண்ணன் அவர்கள் முன்னிலையில தான் இந்த கேஸானது நடக்குது. இதனுடைய மேல்முறையீட்டு எண் மனு எண் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இந்த மேல்முறையீட்டு மனு தான் நடக்குது. இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திரு ரா அழகுமணி அப்படிங்கிறவங்க தான் ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறாங்க, அவங்களோட குறையை ஃபைல் பண்ணுறாங்க. அதற்கு எதிர்மனுதாரர்களாக அரசாங்கத்தின் தரப்பில் அந்த கோட்டத்திற்குட்பட்ட அனைத்து மின் பொறியாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் அதில் எதிர்மனுதாரர்களாக சேர்த்துருக்காங்க. இந்த மேல்முறையீட்டாளர் அந்த விவசாயி இருக்காங்க இல்லைங்களா, அழகுமணி, அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய நிலத்தில் தன்னுடைய ஒப்புதலே இல்லாமல் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட தாழ்வழுத்த மின்பாதையை வாரிய செலவில் வேறு பாதையில் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு தான் அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. இது எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வருடத்திற்கு முன்னாடி. ஸோ அப்போ வச்சதை நீங்கள் வந்து இப்போ வந்து மாற்றி கொடுக்கணும், அதுக்கான செலவை நான் பண்ண மாட்டேன், tneb தான் பண்ணணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு எதிர்மனுதாரர் அவரோட தரப்புலேருந்து என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, இந்த தாழ்வழுத்த அந்த கம்பமானது அங்கே இருக்கிறது உறுதி செய்யப்பட்டது, நாங்கள் கல ஆய்வு போய் பார்த்தோம், அங்கே இருக்குது தான். அண்ட் அது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நிறுவும் போது அந்த மனுதாரர் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கலை, எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காத காரணத்தால் இதை வந்து மின்பாதையை நாங்கள் எங்களோட செலவில் மாற்றி கொடுக்க மாட்டோம், வேணும்னா மனுதாரர் மனு கொடுக்கும் பட்சத்தில் டிசிடபிள்யூ ஆக்டில் நாங்கள் அவரே பணத்தை பே பண்ணாங்கன்னா நாங்கள் அதை அந்த பணத்தை பே பண்ணதை வச்சு அதை வந்து மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதற்கு மேல்முறையீட்டாளர் அந்த விவசாயி என்ன தன்னுடைய தரப்பு வாதமாக வைக்கிறாங்கன்னா, இந்திய தொலைத்தொடர்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து பிரிவு பத்தின் படியும் மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு பிரிவு நூற்றி அறுபத்தி நாலின் படியும் மின் கம்பமோ அல்லது மின் பாதையோ எந்த ஒரு நிலத்திலும் அமைப்பதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஒரு நபருக்கு சொந்தமான நிலத்தில் மின் கம்பமோ அல்லது மின் பாதையையோ அமைக்க அமைக்கப்பட வேண்டிய நேர்வில் இந்திய தொலைத்தொடர்பு சட்டத்தின் சட்டத்தின் பிரிவு பத்து நாலின் படி நில உடைமையாளருக்கு முழு நஷ்ட ஈடு தரப்பட வேண்டும். ஆனால் எதிர்மனுதாரர் தங்களுக்கு ஒரு பைசா கூட இது வரைக்கும் நஷ்ட ஈடு கொடுக்கல அப்படின்னு மேற்முறையீட்டாளர் அந்த விவசாயி அழகுமணின்றவங்க தன்னோட தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு மூன்று சான்றுகளை வைக்கிறாங்க. ஒன்று என்னன்னா, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் திருச்சிராப்பள்ளிக்கும் TNEB அதனோட பிரதிநிதிக்கும் நடந்த வழக்கு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. இந்த வழக்கையும் அவங்க அதில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அடுத்து சான்று இரண்டா என்ன வைக்கிறாங்கன்னா, அதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் அப்பீல் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த ரிட் அப்பீலுக்கான தீர்ப்பையும் அவங்க வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஒப்புதல் பெறாமல் தனியார் நிலத்தில் நிறுவப்பட்ட மின் கம்பத்தை ஆட்சேபத்தின் பேரில் அகற்றிட அல்லது இடமாற்றம் செய்திட சம்பந்தப்பட்டவரிடம் இருந்து எந்தவித கட்டணத்தையும் மின்வாரியம் கோரக்கூடாது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதையும் அவங்க கோட் பண்றாங்க. அந்த மூணாவதா, உயர் அழுத்த மின்தடங்கள் அல்லது மின் கோபுரங்கள் அமைக்கும் போது நில நில உரிமையாளருக்கு வழங்க வேண்டிய இழப்பீடு குறித்து மத்திய எரிசக்தி துறை வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறை guidelines for payment of compensation towards damages in regard of right of way for transmission lines in the country அப்படின்ற இந்த ஆக்ட் பிரகாரம் அவங்க வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருக்கணும், நஷ்ட ஈடு கொடுத்துருக்கணும். ஆனால் இதுவரை ஒரு ரூபா கூட கொடுக்கல அப்படின்ட்டு இந்த மூணு விதமான ஒரு சான்றையும் அவங்க அட்டாச் பண்றாங்க. இதற்கு எதிர்மனுதாரர் என்ன பண்றாருன்னா, அவரோட தரப்பு வாதம், அதாவது TNEB சைட்ல இருந்து அவங்களோட தரப்பு வாதம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்றது கரெக்டு, இருபது அடி உயரமும் ஐம்பது மீட்டர் இடைவெளியிலையும் ரெண்டு போல் வந்து இவரோட நிலத்துல இவங்க கொடுத்திருக்க புலையன்ல நாங்கள் அமைச்சிருக்கோம். அண்ட் இந்த நிலமானது, இந்த கம்பமானது அமைக்கப்பட்ட பின்பும் முப்பத்தஞ்சு வருஷமா இந்த விவசாயி எந்த விதமான இடையூறும் இல்லாமல் சாகுபடி தான் செஞ்சுட்டு வராரு அப்படிங்கிறத நாங்கள் கள ஆய்வில் பார்த்துட்டு அதுக்கான ஃபோட்டோ நகல் மூலமாகவும் உங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்தியிருக்கோம். அண்டு இது வழியாக போகக்கூடிய அந்த கம்பத்தின் வழியாக சேந்த சேந்தமாங்குடி எஸ்எஸ் ஹண்ட்ரட் கிலோவாட் தாழ்வழுத்த மின்பாதையானது இது எதுக்கு பெரும்பாலும் பயன்படுத்தப்படுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, அதாவது அங்கே எந்த விவசாயிங்க இருக்காங்களோ அந்த அதில் பெரும்பாலும் அந்த இபி சப்ளை ஆனது பெரும்பாலும் விவசாய நிலங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு தான் வழங்கப்பட்டது. ஸோ விவசாய நிலங்களுக்கு மின் இணைப்பு வழங்கணும்னா அது விவசாய நிலங்களுக்கு இடையே தான் அமைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் சரியான நேரத்தில் ஆட்சேபனை எழுப்பாததாலையும் இதை வந்து இந்த கோரிக்கையை நீங்கள் நிராகரித்து அவருக்கு மின்வாரிய செலவில் அந்த இடத்த சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அந்த ரூட்டை அப்படிங்கிறத நீங்கள் நிராகரிச்சிருங்க அப்படின்ட்டு இபி எதிர்மனுதாரர் TNEB சைட்லேருந்து தன்னோட விளக்கத்தை கொடுக்குறாங்க.
ஸோ இதுக்கு அவர் வந்து முடிவுரை கொடுத்துருக்காரு. நான் இதில் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இதனோட ஃபுல் காப்பியும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஃபுல் காப்பியும் டவுன்லோட் பண்ணி படிங்க. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய அனலைசிஸ் பண்ணியிருப்பார். ஒவ்வொரு கருத்தையும் எந்தெந்த ரூல்ஸ் இருக்கோ, ஆக்ட் இருக்கோ அதெல்லாம் மேற்கோள் காட்டியிருப்பார். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் என்ன முடிவுரை சொல்லியிருக்காருன்னா, மேற்கூறிய பத்திகளில் உள்ள தீர்வின்படி, இந்த மேற்கூறிய பத்திகள்ன்றது இந்த நம்ம காட்டியிருக்க வீடியோவில் இருக்காது, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள், முழுசாக இருக்கும். முறையில் முறையீட்டாளர் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பே அமைக்கப்பட்ட உயரழுத்த மின்பாதை மற்றும் அந்த குறிப்பிட்டுள்ள புல எண்ணில் உள்ள தாழ்வழுத்த மின்பாதையானது விவசாயம் செய்ய எந்த விதமான இடையூறும் இன்றி நிறுவப்பட்டுள்ளது. இதனால் அவர் சப்போஸ் இப்போ அதாவது இப்போ மாற்ற விரும்பினால் மாற்ற விரும்பினால் தமிழ்நாடு மின்பகிர்மான விதிமுறைகளின்படி மின்பாதையை மாற்றியமைப்பதற்கு ஆகும் உரிய தொகையை செலுத்தும் பட்சத்தில் மின்பாதையை தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் மாற்றியமைக்க எதிர் மறு மனுதாரருக்கு உத்தரவிடப்படுகிறது. இதை தான் இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தாழ்வழுத்த ப மின்பாதை போகிறதால அந்த விவசாயம் செய்யக்கூடிய நபருக்கு எந்தவித இடையூறும் இல்லை அதனாலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இவங்க மென்ஷன் பண்ணிக்கிறதால ஒருவேளை யாராவது அவங்களுடைய விவசாயம் உங்ககிட்ட இருந்து எந்த விதமான ஒரு முன் விருப்பமோ, உங்ககிட்ட இருந்து எந்த கையெழுத்தும் வாங்காமலோ, உங்களுக்கு எந்த விதமான ஒரு காம்பன்சேஷனும் கொடுக்காமலோ, எந்த விதமான வாடகையும் கொடுக்காமலோ, அண்ட் இப்போ இருக்கக்கூடிய அந்த மின்பாதையானது உங்களுடைய விவசாயத்திற்கு இடையூறு செய்தாலோ, நீங்கள் இதை கோட் பண்ணி உங்களால் மின் குறை தீர்ப்பு மைய மையத்தில் மன்றத்தில் உங்களால் கேஸை ஃபைல் பண்ண முடியும். அதில் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இப்போ அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவருக்கு விவசாயம் பாதிக்கப்படலைன்ட்டு. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இதில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது, அதை விவசாயி தான் ஏற்றுக்கணும், அவருக்கு மாற்றணும்னு விருப்பம் இருந்தால், ஏனென்றால் அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களை, இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவை பார்த்தீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ தேவைப்படுதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம மறக்காமல் அதுக்கான வீடியோவும் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்ப்ளீட் கேஸ் ஹிஸ்ட்ரிக்கான அந்த பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதை படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணுனாலும் சொல்லுங்கள். அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம அந்த டவுட்டையும் ஷார்ட் அவுட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். நன்றி.